Hi friends, AK64 படம் நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் இதை இப்போ அஃபிஷியலாக நம்ம அஜித் சார் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. கம்மிங் நவம்பரில் என்னோட அடுத்த படம் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் அது 2026 ஏப்ரல் ஆர் மேலே ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அண்ட் அது வரைக்கும் இப்போ நான் ரேசிங்ல இருக்கேன். கடந்த சில நாட்களாகவே நான் ரேசிங்லேருந்து படத்துக்காகவும் அண்ட் படத்துலேருந்து ரேசிங்காகவும் இப்படின்னு ரொம்ப ரெண்டுத்தையும் மெனக்கெட்டு பார்த்துட்டு இருக்கேன். அதனால இப்போ ரேசிங்கை முடிச்சுட்டு நவம்பர் மந்த் என்னோட நெக்ஸ்ட் படத்துக்கு ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. நாம ஏகே ரசிகர்கள் எதிர்பார்த்த அந்த மொமெண்ட்டை நம்ம தல அஜித் சாரே அந்த இன்டர்வியூல கொடுத்திருக்காரு. அண்ட் இதுல மெயினான கொஸ்டின் என்னன்னா, AK64 படத்தோட டைரக்டர் யாரு அப்படின்னு தான். நவம்பர் மந்த் படம் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு அஜித் சார் சொல்லிட்டாரு. பட் யாரு கூட ஸ்டார்ட் பண்ண போறாரு அப்படின்ற விஷயத்த ஷேர் பண்ணல. வெங்கட் பிரபு அஜித் சார்ட்ட கதை சொல்லியிருக்காரு. அண்ட் விஷ்ணுவர்தன் நம்ம தல அஜித் சார்ட்ட கதை சொல்லியிருக்காரு. அண்ட் மகிழ் திருமேனியே ஒரு ஸ்கிரிப்ட் வச்சிருக்காரு. இவங்க இல்லாம மகாராஜா படத்தோட டைரக்டர் நித்திலன் ஆல்சோ நம்ம தல அஜித் சாருக்கு கதை சொல்லி ஓகே வாங்கி ரெடியா வச்சிருக்காரு. இப்படின்னு டைரக்டர் லிஸ்ட் நிறைய இருக்கு. இதுல நம்ம தல அஜித் சார் யாரை சூஸ் பண்றாரு அப்படின்றத மிகப்பெரிய ஹைப்பான பாயிண்டா இருக்கு. ஸோ சீக்கிரமே அதுக்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளிவரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் கொடுத்த ரீசெண்ட் இன்டர்வியூல நவம்பர் மந்த் நெக்ஸ்ட் படத்துக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம், அது 2026ல ஏப்ரல் ஆர் மேல ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க அப்படின்னா நம்ம கான்ஃபரன்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.